செந்தில்நாதன் ஐயாவை அழைக்கிறேன். செந்தில்நாதன் ஐயா ஐடி நிறுவனத்துல பணிபுரிகிறார். அவர் தமிழ் ஆர்வலர், தமிழ் பள்ளி நடத்திட்டு இருக்காரு எடிசன் நியூ ஜெர்சில, திருவள்ளுவர் தமிழ் பள்ளி அப்படின்னு. எழுநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் வருடா வருடம் அங்க படிச்சிட்டு இருக்காங்க. வாங்க ஐயா.
நன்றி கிருத்திகா.
நன்றி.
ஆஹ் எல்லோருக்கும் ஆஹ் காலை வணக்கம். ஆஹ் திணை இன்னைக்கு ஐந்து வருடங்கள் ஆஹ் முடிச்சு ஆறாவது வருடத்துல கால் எடுத்து வைக்கின்ற இந்த நேரத்தில் ஆஹ் அந்த அஞ்சு வருடங்களுக்கு முன்னால நடந்த ஒரு ஆம், உரையாடல் எனக்கு ஞாபகத்துல வருது. I think Bala Balakrishnan I A S நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு அந்த சமயத்துல ஆம், ஐந்து திணைகளை பத்தி எல்லாம் எழுதிட்டு ஆஹ் வெளிநாடு வாழ்கிற தமிழர்களோட வாழ்க்கையை பத்தி I think அப்போ அவர் பேசிட்டு இருந்தது ஏதோ அயர்லாந்துல இருந்த ஏதோ ஒரு நிகழ்ச்சி குறிப்பிட்டு ஆம், அங்க வந்து எப்படி தமிழ் இதை முன்ன முன்னிட்டு நடத்துறாங்க அப்படிங்கிறத பத்தி பேசுறப்போ இந்த மாதிரி பனி ஆஹ் காலம் இது எல்லாத்தையும் ஆம், அதுதான் இதெல்லாம் இன்னும் அந்த திணைகள் அஞ்சுங்கிறதோட வரையறுத்து வச்சிருந்தாங்க அந்த காலத்துல. இப்போ வந்து there is need அதை வந்து இன்னும் மற்ற தி திணைகளையும் இப்போ வெளிநாட்டு திணைகள் ஆர் அந்த பனிக்காலம்ங்கிற திணை இதெல்லாம் நமக்கு அந்த காலத்துல தமிழ்நாட்டில் இல்லாதனால சேர்த்தாம இருந்திருப்பாங்க. இனிமேல் சேர்த்தணும் அப்படின்னு ஒரு ஒரு ஆறாம் திணை மாதிரி பேசிட்டு இருந்தாரு. அந்த அந்த சமயத்துல நம்மளும் திணைங்கிற பேர் வச்சு ஆரம்பிச்ச இந்த அமைப்பு வந்து ரொம்ப சிறப்பாக ஆம், பல பேருக்கு உதவியாக ஆஹ், வளர்ந்து வருகிறது. ஒரு உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல்னு திருவள்ளுவர் சொல்ற மாதிரி நல்ல உயர்ந்த குறிக்கோள்களோட நடத்துறதுனால தான் இவ்வளவு நாளா பல பேருக்கு பயனுள்ளதா நடந்துட்டு வருது. இன்னைக்கு கூட பார்த்தோம், இவ்வளவு அழகா திருக்குறள் ஆஹ், சொன்ன குழந்தைகள், ஆஹ், பறைவாச்ச இளங்கோ மற்றும் இன்னும் ஆஹ், ஆஹ், கிருத்திகா மாதிரி நிறைய இந்த இந்த கூட்டங்களை நெறியாள்கை திறம் திறம்பட நெறியாள்கை செய்து கொண்டிருக்கிறவர்கள், ஆஹ், அன்புடன் ஆனந்தி, இப்படி எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் ஆம், ஆஹ் அவங்களோட ஸ்கில்ஸை வளர்த்துறதும் இல்லாம நிறைய பேர்த்துக்கு பெரிய உதவியா இருந்துட்டு வர்றதை ஆஹ் நான் ரொம்ப வாழ்த்துகிறேன். அதை ஆஹ் ஆஹ் நம்ம எல்லாரும் நம்ம எல்லாரோட கடமைன்னு நினைக்கிறேன். ஆஹ் அந்த அந்த வகையில ஆஹ் திணை இன்னும் மேலும் மேலும் ஆஹ் பலருக்கும் பயனுள்ளதாக ஆஹ் ந- நல்ல கருத்துக்களை ஆஹ் பகிர்ந்து கொள்ளும் அமைப்பாக வளர வேண்டும் என்று வாழ்த்திக் கொள்கிறேன். அடுத்தது ஆம், ஆஹ் இன்னொன்னு சொல்றேன். ஆஹ் முந்தையெல்லாம் அந்த ஃபேஸ்புக்கில் அங்கே இங்கே போடுறப்போ எனக்கு வாழ்த்த வயது இல்லைன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆஹ் ஒருவேளை இளமாறன் எனக்கு வயது இருக்கிறனால தான் கூப்பிட்டாரோ என்னமோ தெரியல என்னைய வாழ்த்த சொல்லி. ஆஹ் எப்படியா இருந்தாலும் அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப நாள் ஆஹ் அன்பு காட்டி அவர் ரொம்ப ஆஹ் அரவணைச்சு போகக்கூடியவர். அதனால என்னை கூப்பிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். திணை அமைப்பு இருந்து உங்க அனைவருக்கும் கூப்பிட்டதுக்கு நன்றி.
அப்புறம் இந்த இந்த கூட்டத்தில் மிக முக்கியமான சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொள்ளும் திரு பிரசன்னா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள். ஐயா, உங்களோட காணொளிகளையும் பார்க்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குது. நிறையா தடவை பார்த்துருக்கிறேன். என்ன ஒரு இயல்பான நடிப்பு, பேச்சு, இது எல்லாத்து மூலமாக நீங்கள் வந்து மக்களை நல்ல விதத்தில் கவர்ந்து உங்கள் திரைப்படமும் நல்ல சக்ஸஸ் ஆனதுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ இப்போ மீடியா எல்லாமே மாறிட்டு வருது. ஒரு காலத்தில் பாறையில் ஓவியமாக போட்ட மனிதனுடைய அந்த படைப்பு, அந்த கியூரியாசிட்டி, அந்த படைப்பு தன்மை அப்படியே வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு வந்து டிஜிட்டலாக வந்து இப்போ எவ்வளவோ சேஞ்சஸ் இருக்குது. அதில் அதில் ஃபார்ம்ஸ் எல்லாமே மாறிட்டு தான் வருது. சின்ன சின்ன வீடியோவில் பார்த்தா எத்தனையோ அவங்கவுங்க வாழ்க்கையில் நடந்ததை நம்மளுக்கு நேரம்தான் இல்லை, ஆனால் எவ்வளோ பெரிய காரியங்களை நிறையா டிஜிட்டல் வேர்ல்டுல இருந்து நமக்கு கிடைக்கிது. ஆனால் எல்லாமே நல்லதுன்னு சொல்லிட முடியாது. நிறைய ரொம்ப வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு மோசமான செய்திகளும் வெளியே வந்துட்டு இருக்குது. இதற்கு எல்லாத்துக்கும் மத்தியில் ஒரு பேலன்ஸ்டாக நல்ல அவங்க அந்த மாதிரி சொல்றதுக்கு, அந்த மாதிரி கெட்டதாக இருந்தாலும் நம்ம பார்க்க வைக்கிறதுக்கு தூண்டுறதுக்கு காரணம் அவங்களுக்கு அது ஒரு பயன் இருக்குது. ஏன்னா அவங்க வியூவர்ஸை வச்சு அவங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கிறதுனால பண்ணுறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் இப்போ Nakkalites மாதிரி ரொம்ப நகைச்சுவையோட சேர்த்து அருமையான கருத்துக்களை அது வந்து ஒரு கருத்தாக திணிக்காம ஒரு அருமையாக அதை எடுத்துட்டு போகிறதுக்கு வந்து ஒரு பெரிய சாமர்த்தியம். அதை ரொம்ப சிறப்பாக செய்கிறீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களோட ரசிகனா நான் என்றைக்குமே இருந்து உங்களை ஆதரவு தருவேன். மற்றபடி உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை மீண்டும் ஒரு முறை உரித்தாக்கி Thinai America மேலும் மேலும் சிறப்புடன் வளர வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.